வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இப்போது முக்கியமான செய்தியாக பேசப்படுவது அதிமுக வாக்கு வங்கியை பாரதிய ஜனதா கபளீகரம் செய்து வருகிறதா என்பதுதான். இந்த நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஏறத்தாழ ஒரு பத்தொன்பது தொகுதிகளில் பாரதிய ஜனதாவிற்கும் அதிமுகவிற்கும் கடுமையான போட்டி. அதில் வந்து ஒரு ஏழு இடங்களில் அதிமுகவை விட பாஜக முந்தி சென்று விட்டது என்பதுதான் இதில் வந்து இப்போ அதிகமாக நாம் நம்முடைய கவனத்திற்கு வருகிற செய்தியாக இருக்கிறது. இந்த ஏழு தொகுதிகளிலையுமே அதிமுக டெபாசிட்டை இழந்திருக்கிறது, வைப்புத் தொகையை இழந்திருக்கிறது என்பது இதைவிட முக்கியமான ஒரு செய்தியாக பேசப்படுகிறது. சரி, இப்போ இந்த பத்தொன்பது தொகுதி தொகுதிகளில் ஏறத்தாழ லட்சக்கணக்கான வாக்கு, பன்னிரெண்டு தொகுதிகளில் மிக அதிகமான வாக்குகளில் வந்து பாரதிய ஜனதா முந்தி இருக்கிறது. வே குறிப்பாக வேலூர், தென் சென்னை, மதுரை, நீலகிரி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், கோவையிலையுமே அதிமுகவை விட சுமார் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாரதிய ஜனதா முந்தி இருக்கிறது. அப்போது இது இந்த இந்த நிலை வந்து நமக்கு வந்து தமிழ்நாட்டின் அரசியல் பார்வையாளர்களுக்கு ஒரு கவலை தரக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கிறது. ஏன் கவலை? உங்களுக்கு என்ன கவலை? பாரதிய ஜனதா வந்தால் உங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி பண்ணுவாங்க, இல்லை கிண்டல் அடிப்பாங்க, கேள்வி கேட்பாங்க. கவலை தரக்கூடியது தான். ஏன்னா ஏறத்தாழ அறுபத்தி ஏழுக்கு பிறகு திராவிட இயக்கங்களால் இந்த தேர்தல் களம் கையகப்படுத்தப்பட்ட நிலையில் எழுபத்தி ரெண்டில் அதிமுக தொடங்கப்பட்டது. அதற்கு பிறகுமே எந்த விதமான மதச்சார்புள்ள இயக்கங்களும் இங்கே வந்து பெரிய அளவில் காலூன்ற முடியலை. ஏன்னா எண்பதுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா இந்தியா முழுவதும் அங்கங்கே வளர்ந்துச்சு, சில மாநிலங்களில் ஆட்சியை பிடிச்சிச்சு, படிப்படியாக அது வளர்ந்துச்சு. அதனுடைய வளர்ச்சியை பற்றி சில காணொலிகளுக்கு முன்னாடி பார்த்தோம் நம்ம. இப்போ வந்து கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக அது வந்து ஆட்சி கட்டில் அமரப்போகுது இந்தியாவில். அந்த அளவிற்கு பெரிய கட்சியாக அது வளர்ந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதுவரைக்கும் நேரடியாக பாரதிய ஜனதா ஒரு இடத்தை கூட மக்களவை தொகுதியில் வெல்ல முடியலை. ஆனால் இந்த முறை அதனுடைய வாக்கு வங்கி என்பது அதிகரித்திருப்பதாக காட்டுகிறது, புள்ளி விவரங்கள் காட்டுது. சரி, அது உண்மையா? ரெண்டு விஷயத்தை இதில் கவனிக்கணும். இப்போது பாரதிய ஜனதா பெற்றிருப்பதாக பார்க்கக்கூடிய வாக்குகள் உண்மையிலேயே பாரதிய ஜனதாவிற்கு விழுந்ததா? ஒன்று. இரண்டு, அதிமுகவின் வாக்கு வங்கிகள் அல்லது அதிமுக தொண்டர்கள், அதிமுக உறுப்பினர்கள் எப்படி பாரதிய ஜனதாவிற்கு மாறுகிறார்கள்? இது இரண்டும் இந்த இரண்டும் முக்கியமான கேள்விகள்.
ஏன்னா தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா காலூன்ற தொடங்கி விட்டதா, அதற்கு வேர் பிடிக்கிறதா, அழுத்தமாக வேர் பிடிக்கிறதா என்பது ஒரு ஆய்வுக்குரிய கேள்வி. அப்படி பிடி பிடிக்கிறது என்று சொன்னால் மற்ற மாநிலங்களில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே தமிழ்நாட்டிலும் இனி ஏற்படும் என்பதற்கான அபாயத்தின் அறிகுறியாக அதை நாம் எடுத்துக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. அதற்காகத்தான் இப்போ அந்த இந்த எல்லாருமே இப்போ இந்த இன்னைக்கு வந்து இந்து ஆங்கில நாளேட்டில் இந்த இதை பற்றி பெரிய புள்ளி விவரங்களோடு ரெண்டு கட்டுரை வெளியில் வந்திருக்கு. அப்போ அந்த கட்டுரைகள் சொல்வதெல்லாம் என்னென்னா, பாரதிய ஜனதா வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறது, அதிமுகவை விட ஒரு ஏழு இடங்களில், அது ஏழு தொகுதிகள் மக்களவை தொகுதிகளில் முந்தி சென்றிருக்கிறது. இதெல்லாம் அந்த செய்திகள் சொல்லக்கூடிய தகவல்கள் நமக்கு. ஆனால் இதில் வந்து நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம், வட மா மாவட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களில் பாரதிய ஜனதா பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் வந்து நேரடியாக பாரதிய ஜனதாவிற்கு இல்லை என்பதுதான் அரசியல் விமர்சகருடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னா அங்கே வந்து பாமக சில மாவட்டங்களில் வலிமையாக இருக்கிறது, அதற்கென்று ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. பாமக எப்படிப்பட்ட கட்சி அப்படிங்கிறத பார்த்தா தருமபுரியில் வந்து பாமகவிற்கு வீடு வீடாக உறவினர் உறவினர்களைப் போல சென்று வாக்கு கேட்குறாங்க அந்த குடும்பத்தினர். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இணையர் சௌமியா வந்து அங்கே போட்டியிடுறாங்க. அவங்களுக்கு ஆதரவாக யார் வாக்கு சேகரித்தார்கள் என்றால் அரசியல் கட்சிகளை விடவும் கூட்டணி கட்சிகளை விடவும் அவர்களுடைய குடும்பத்து உறவினர்கள், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான், தாத்தா, பாட்டி, இப்படி அவங்க அவங்களுக்கு எங்கெங்கே உறவுகள் இருக்கோ அவங்க அதை அந்த வாக்காளர்களை சென்று பார்த்து வாக்கு சேகரிப்பதில் ஈடுபட்டாங்க. இதுதான் பாமக. பாமக வந்து பழைய அந்த சாதிய இறுக்கத்தின் அடிப்படையில் இந்த தேர்தலை தேர்தல் அரசியலை அணுகுகிறது. அதிலிருந்து அதனால் வெளியே வர முடியலை. அதுதான் அதனுடைய பலம் பலவீனம் இரண்டுமே. அதனால தான் அது பெரிய அளவிலையும் தமிழ்நாடு முழுக்க பரவ முடியாததுக்கு காரணம் அதுதான். இந்த இடத்துல தான் பாரதிய ஜனதாவை பற்றி அதிமுக உடைய ஏற்படக்கூடிய அதிமுக வாக்கு வங்கியில் ஏற்படக்கூடிய சரிவு அல்லது தேய்மானத்தை பற்றியும் நாம் கவலை கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழ்நாடு இப்படிப்பட்ட ஒரு அரசியலை அடிப்படையாக கொண்டது. பாரதிய ஜ பாமா பாரத பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரை பரவலாக தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் அது பரவ முடியாததற்கு காரணமே அதனுடைய சாதிய பின்புலம் தான். ஒரு சாதிக்குரிய கட்சியாக அது அடையாளம் காணப்பட்டு அது நிலைத்து விட்டது. அவர்கள் அதை விட்டு வெளியில் வர முடியல, வர்றதுக்கு முயற்சி பண்ணுற மாதிரி சில நேரம் நடம் பண்ணுவாங்க. ஆனால் அது அதில் முழுமையாக வெளியே வர முடியலை. அப்படி ஒரு அடையாளமும் அந்த கட்சிக்கு இது வரைக்கும் கிடைக்கல. சில நேரத்தில் அவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லுவார், அந்த வடக்கு தமிழ்நாட்டை ரெண்டாக பிரிச்சிடணும் அப்படிம்பார். அந்த அது ஆபத்தான கோரிக்கையெல்லாம் வைப்பார் அவர். இடையில பேசப்பட்டது. போன பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு முதல்ல அந்த கோரிக்கையெல்லாம் அவர் வச்சார். மீண்டும் கூட அவர் அதை வலியுறுத்தலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதிமுகவே ஒரு இடத்துல அது ஆமாம்மா அதெல்லாம் பிரிச்சிட வேண்டியது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. ஒரு புரிதல் இல்லாமல் பேசுறது.
அந்த மாதிரி பாமக அப்படி ஒரு அடிப்படையை கொண்ட ஒரு கட்சி. அப்போ அதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ளணும்னா, தமிழ்நாட்டில் வந்து சாதியவாத வா சாதியை அடிப்படையாக கொண்டு ஒரு, அதை என்ன சொல்கிறது, தத்துவார்த்த அடிப்படையாக வலிமையாக சாதியவாதத்தை கொண்டு ஒரு கட்சி, அரசியல் கட்சி கால் ஊன்ற முடியாது. அதற்கு உதாரணம் இத்தனை ஆண்டுகளாகியும் போராடி கொண்டிருக்கிற பாமக. இப்போ அதிமுகவுடைய வாக்கு இது வந்து இது ஒரு பதில். இது இதுக்கு ஆனாலும் சில மாவட்டங்களில் அந்த பாமகவுக்கு இருக்கிற அந்த சாதிய வாக்கு வங்கிகள் பாரதிய ஜனதாவிற்கு இந்த இந்த தேர்தலில் அது விழுந்திருக்கு. கூட்டணி இருக்கு இல்லையா, அதனால அந்த கூட்டணிக்கு அது விழுந்திருக்கு. அதுபோக தென் மாவட்டங்களில் எப்படின்னா சில இன்னும் சில கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் அவங்களோட இருந்ததுனால அங்கங்கே அந்த வாக்கு வங்கியும் அதற்கு சாதகமாக விழுந்திருக்கு. நேரடியாக பாரதிய ஜனதாவுக்காக உள்ள வாக்கு வங்கிங்கிறது ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சகருடைய கருத்தாக இருக்கிறது. சொல்லப்போனால் ஒரு அதிகபட்சம் ஒரு ஏற்கனவே மூன்றிலிருந்து நான்காக இருந்த வாக்கின் விழுக்காடு ஒரு ஐந்து அல்லது ஆறு அந்த அளவில் தான் பாரதிய ஜனதாவுக்கு உண்மையான வாக்கு வங்கியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பாக இருக்கிறது. முன்ன பின்ன இருக்கலாம். ஆமாம், ஆனாலும் நீங்கள் என்னதான் நம்ம வந்து அதை வந்து இது பண்ணாலும் பாரதிய ஜனதாவிற்கான ஒரு வாக்கு வங்கி என்பது தமிழகத்திலே உருவாகி இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்வதுதான் அரசியல் நேர்மை. அதை ஒப்புத்து ஒத்துக்கிட்டா தான் நீங்கள் அதை அதுக்கு அதற்கான எதிர்வினையை ஆற்ற முடியும். ஒரு அரசியல் கட்சி ஒரு மா ஒரு இடத்துல வந்து தன்னை வளர்த்துக்க தாங்க விரும்புவோம். அதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் அதை வந்து மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது மாதிரி ஒரு கட்சி வளர்வது நம்முடைய சமூகத்திற்கு நல்லதல்ல அப்படிங்கிறதுனால நம்ம அதை பற்றி பேச வேண்டியிருக்கு. சரி, இந்த அ இன்னும் இரண்டாவது கேள்வி எப்படின்னா, அதிமுக தொண்டர்கள் பாரதிய ஜனதாவிற்கு எப்படி மாறுகிறார்கள், அது உண்மைதானா அப்படின்னா, தென் மாவட்டங்களில் சில இடங்களில் அது நடக்கிறது உண்மைதாங்கிறது. தென் மாவட்டங்களில் மட்டும் இல்லை, கோவையிலையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா தென் மா தென் மாவட்டங்களில் குறிப்பாக சிவகங்கை இந்த மாதிரியான பகுதிகளில் இருந்து கோயம்புத்தூர், திருப்பூர் பக்கம் தொழில் ரீதியாக புலம்பெயர்ந்த முக்குலத்து வகுப்பினரை சேர்ந்த பலர் வந்து நிறைய இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து அதிமுகவில் இருந்த பலரும் அதிமுகவை வாக்களித்த அல்லது அதி அதிமுகவை ஆதரித்த பலருக்கும் பாரதிய ஜனதா கொஞ்சம் வசதியான கட்சியாக இருக்குது. ஏன்னா அது அவங்க என்ன செய்கிறாங்க, எளிமையாக இதில் கனெக்ட் ஆகுறாங்கன்னா இந்த கோயிலுக்கு போகிறது, திருவிழா கொண்டாடுறது, அதை அரசியல் மயப்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதாவின் உத்திக்கு இந்த ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்தினர் எளிதில் இரையாகி கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை நாம் மறுத்துவிட முடியாது. ஏன்னா அவர்களுக்கு அந்த அரசியலையும் இந்த மத வழிபாட்டு அல்லது ஆன்மீக வழிபாட்டையும் பிரித்து பார்க்கிற அளவிற்கு அரசியல் தெளிவு அந்த குறிப்பிட்ட சில சமூகத்தில் இன்னும் வளர்ச்சி அடையவில்லை என்பது யதார்த்தம். இல்லை, அவங்கள்ட்ட அந்த தெளிவு கிடையாது. கோயிலுக்கு போகிறோம், திருநீர் பூசுகிறோம், சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத பாரதிய ஜனதா எளிமையாக அரசியல் படுத்துகிறது. அதற்கு இவங்களும் ஈல்டாகிறாங்க. இந்த மாதிரி தான் வாக்கு இந்த டிரான்ஸ்மி இந்த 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 வாக்கு வங்கி வந்து மாற்றம் அடைவது இந்த இடத்துல தான். அது மாதிரி தான் அதிமுகவிலிருந்து, ஏன்னா அதிமுக திமுகவில் இருக்கிற ஹார்ட்கோர் திமுக உறுப்பினர்கள் எப்படின்னா, அதில் ஒரு செக்ஷன் மேலோட்டமாக வெளிவட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை, அவங்களுமே சாஃப்ட் இந்துத்துவா இருக்காங்க அதில். ஆனால் ஹார்ட்கோர், அதாவது அண்ணாவை அதற்கு அடுத்து கலைஞரை பின்பற்றி வந்த, அப்புறம் பெரியாரை பின்பற்றி வந்த அந்த கொள்கைகளை புரிந்து கொண்ட அதில் தோய்வுள்ள திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் பாரதிய ஜனதாவிற்கு ஒருபோதும் செல்ல மாட்டார்கள். அந்த கருத்தை அவர்களால் ஆதரிக்க முடியாது. அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அவங்க அதிமுக போய் அப்படி அப்படியே பாரதிய ஜனதா போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இல்லைன்னா நம்ம மறுக்க முடியாது நிறைய. இல்லை இல்லை இது ஒருபோதும் நடக்காது, இது பெரியார் மண் அப்படின்னா பெரியாரை நீங்கள் எத்தனை பேருக்கு எடுத்து போயிருக்கீங்க? பெரியார்னா என்னன்னு புரிதல் இருக்கா? முதல்ல தென் மாவட்டங்களில் எத்தனை எவ்வளவு இளைஞர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க? பெரியாரை புரிந்திருந்தால் அவர்கள் ஏன் சீமான் பேச்சை கேட்கிறார்கள்? பெரியாரை புரிந்திருந்தால் அவர்கள் ஏன் பா பாட்டாளி மக்கள் கட்சி பக்கம் போகிறார்கள் வட மாவட்டங்களில்? பெரியாரை புரிந்திருந்தால் அவர்கள் ஏன் பாரதிய ஜனதா பக்கம் போகிறார்கள்? இந்த கேள்விகளை வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த பெரியார் அண்ணாவை பற்றிய அந்த கருத்தாக்கங்களை வலிமையாக கிராஸ் ரூட் லெவலில் அடித்தட்டு வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் தான் இந்த இயக்கங்கள் பாதுகாக்கப்படும். அந்த கருத்தியல் என்ன, எதற்காக அவர்கள் போராடினார்கள், நாம் பெற்றது என்ன, இந்த அரை நூற்றாண்டில் திராவிட இயக்கங்களால் நாம் பெற்றிருக்கின்ற நன்மைகள் என்ன என்பதையெல்லாம் அடித்தட்டு மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்தினால் ஒழிய அந்த மக்கள் வந்து பாரதிய ஜனதாவிற்கு போவது எளிதாக நடந்தேறும் என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வசதி அது. கோயில் போகிறோம், பொங்க வைக்கிறோம், சாப்பிட்றோம், சாமியை கும்பிட்றோம், அதுவே ஒரு அரசியலாகிடுது. அதற்கு வந்து இதில் வந்து இடம் கிடைக்குது. அதில் வந்து நம்மளை ஏன் கருவறைக்குள்ள போக விடலைங்கிற கேள்விக்கு யாருக்கும் அதை கேட்கவே விரும்புறதில்லை. அது ஒரு டிஸ்டர்பாக இருக்கும் அவங்களுக்கு. சரிங்க, இப்போ கருவறைக்குள்ள போகலைன்னா என்ன அப்படின்னு கேட்பான் நம்ம ஆள். சில பேர், உன்னை நீ உள்ளே போக விடுறானா, சிதம்பரத்துக்குள்ளே போறியா, நீ உள்ளே போய் உன்னால் பூஜை பண்ண முடியல இல்லை அப்படிங்கிறதுக்கு நான் வெளியே நின்று கும்பிட்றேன், சாமி அந்த ஐயர் வந்து தீபாராதனை காட்டட்டும், அந்த சூடத்தை நான் தொட்டு கும்பிட்டு வந்துக்கிட்டேன், நான் ஏன் உள்ளே போகணும்? அது ஒரு தீண்டாமை, அது ஒரு புறக்கணிப்புங்கிற உணர்வு கிடையாது. நீ வந்து ஒரு ஒரு கட்டத்தில் நீ இறக்கி வைக்கப்படுகிறாய், நீ புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாய். நீ என்ன படித்தாலும், நீ கலெக்டராகவே இருந்தாலும் உள்ளே போக முடியாது, நீ ஜட்ஜாகவே இருந்தாலும் உள்ளே போக முடியாது. சில கோயிலில் நீ சட்டையை கழட்டிட்டு வேற போகணும். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிற அறிவு அந்த சிந்தனை கிடையாது. இதையெல்லாம் வந்து இந்த அரசியலை எல்லாம் புரிய வைக்க தவறிவிட்ட ஒரு ஓரளவு அதில் வந்து நம்ம வந்து அந்த வேலைகளை சரியாக செய்யாததால் இளைஞர்கள் வந்து இன்றைக்கி வந்து வெவ்வேறு திசை நோக்கி அவர்கள் பேச்சால் ஈர்க்கப்படுறது, அப்புறம் அவங்களுக்கு வசதியான சில வசீகரமான விஷயங்களை ஈர்க்கப்படுது. அப்புறம் நடிகர் விஜய் வர்றாரு, அவர் விஜய் பார்த்தோம், அவர் அதில் ஒரு சின்ன பசங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் படத்தை பார்த்துட்டு பாட்டை கேட்டு டான்ஸ் ஆடிட்டா முடிஞ்சு, அரசியல் ஓகே. வேறு அங்கே ஒரு சிரமம்லாம் கிடையாது. அம்பேத்கரை படிக்கணும், பெரியாரை படிக்கணும், அண்ணாவை படிக்கணும், மார்க்சியத்தை புரிஞ்சுக்கிறணும், சமூக மேம்பாட்டுக்கு என்ன அவசியம், சமூக நீதினா என்ன, சமத்துவம்னா என்ன, இந்த கன்றாவியெல்லாம் இங்கே இருக்காது. ஒரு கன்றாவி ஒரு சிரமமும் கிடையாது. அதிமுகவிலே ரொம்ப கம்மி. விஜய் மாதிரி தேமுதிக வந்துச்சுல, விஜயகாந்த் ஆரம்பித்தார் தேசிய திராவிட முற்போக்கு கழகம், அது மாதிரி விஜய் கட்சியும் அப்படி தான் இருக்கும். அந்த அந்த மாதிரி தமிழகம் அப்படின்னா தமிழ்நாடுங்கிற பேருக்காக நடத்தப்பட்ட போராட்டத்தையே புரிஞ்சிருக்கிறாத ஒரு அரசியல் வந்து எப்படி அது வந்து மக்கள் அதை அதை என்ன செய்யும் எதிர்காலத்தில், தமிழ்நாட்டுக்குன்னு அவங்க என்ன செய்ய போகிறாங்க, அந்த புரிதலே இல்லையே அவங்கள்ட்ட. அடிப்படையான செய்தி அது. அப்போ இந்த மாதிரி இந்த இந்த கதம்பம் அல்லது மேலோட்டமான அரசியல், வசதியாக ரொம்ப எந்த ரிஸ்க்குமே இல்லாமல், எந்த சிரமமும் இல்லாமல், மூளையை பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லாத அரசியல் வந்து இவர்களுக்கு வந்து பிடித்து போகிறது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி இதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியிருக்கிறது. அதிமுக வந்து இப்படி தான் கரையுது, வேற ஒன்றும் இல்லை. இந்த அதிமுகவில் ஒரு செக்ஷன் ஏன் பாஜக பாரதிய ஜனதாவுக்கு போகிறாங்கன்னா இந்த மாதிரி தான். ஏன்னா அதிமுக வந்து ஏன் அதிமுக முக்கியமான கட்சி, அதிமுகவும் திமுகவும் தான் தமிழ்நாட்டில் வந்து களமாட வேண்டும், அதிமுக கரைந்து விடக்கூடாது அப்படின்னு பல பேர் அவர் இவர் கூட விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் கூட அடிக்கடி சொல்லுவார். அது ஏன் அப்படி சொல்கிறாங்க பலரும்னா, அதிமுக என்பது ஒரு மதச்சார்பற்ற சாதி பாகுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட சில அடையாளங்கள் இருக்கலாம். அது வந்து தேவமார் கட்சிம்பாங்க, அப்புறம் இப்போ கவுண்டம்மார், அதெல்லாம் கிடையாது. அந்த கட்சியில் மேல்மட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் சில பேர் இருப்பாங்களே தவிர கீழே எல்லாரும் தான் இருக்காங்க அந்த கட்சியில். அப்போ இந்த மாதிரி ஒரு கட்சி இருக்கும்போது நேரடியான முழுமையான மதவாத கட்சியாக கட்சி ஒன்று இங்கே கால் ஊன்றதுக்கு ஒரு அரணாக அது போன்ற கட்சிகள் இருப்பதனால் இப்போ அதிமுகங்கிறது ஒரு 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 அது என்ன சொல்கிறது, வெகுசன கட்சி. அது வெகுசன வசீகரம் உள்ள கட்சி. எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருந்தார், அவர் அப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க. என்னதான் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அவங்க சில விஷயங்களை கடைபிடித்தார்கள். மாநில உரிமைகளை வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவங்க உறுதியாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படிங்கிற போது நீங்கள் அந்த மாதிரி ஒரு கட்சி இருக்கிறது தானே தமிழ்நாட்டிற்கு வந்து நல்லது. அது வந்து போ அது கரைகிறது. அந்த இடத்துல பாரதிய ஜனதா வருவது என்பது திமுக போன்ற கட்சிகளுக்கு இன்னும் நெருக்கடியும் சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. மக்களையும் மக்களுக்கும் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் கூட அது ஒரு நல்ல அறிகுறி இல்லை, நல்ல செய்தி இல்லை. ஏன்னா அதில் வந்து இன்னும் அந்த ம மதவாதத்தின் ரீதியாக சாதி ரீதியாக சமூகத்தை கூறுபடக்கூடிய இன்னும் அந்த பிரிவினைகளை ஆழமாக்கக்கூடிய கூறுகள் அந்த கட்சியில் நிறைய இருக்குது. அதை பற்றிய சிந்தனை நிறைய இருக்குது. அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இவங்க பாரதிய ஜனதாவுக்கு போகல இப்போ போகிறவங்க. அது அதிமுகவில் ஒரு வசீகரமான தலைமை இல்லை, அதில் வந்து குழப்பங்கள் நீடிக்குது. பாரதிய ஜனதாவில் இந்த அண்ணாமலை மாதிரி ஆட்கள் பேசுகிறது இவங்களுக்கு ஏதோ விதத்தில் கனெக்ட் ஆகிறாங்க. அந்த பேச்சில் இவங்க வசீகரிக்கப்பட்டு போகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, என்ன பேசுகிறாருங்கிறதெல்லாம் அது உண்மையா, அது சரியானது தானா, அந்த கேள்வியெல்லாம் அவங்களுக்கு இல்லை. மொத்தத்தில் ஏதோ ஒரு இந்த இந்த இங்கே இங்கே ஏற்படக்கூடிய ஒரு சின்ன பின்னடைவு, ஒரு சலிப்பு வந்து அவர்களுக்கு வேறு இடங்களை தேட சொல்லுது. நரம்பு புடைக்க நாம் தமிழர் தலைவர் சீமானும் அவர் பேசுகிறதும் சரி, ஏதோ பெரிய புரட்சி நடக்க போகுது அப்படின்னு அவங்க அவங்க தரப்புலையும் ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. இப்போ அவருமே அங்கீகரி மாநில கட்சியான மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். ஒரு தேர்தல் அரசியலில் ஜனநாயகத்தில் இந்த மாதிரி கட்சிகள் வரத்தான் செய்யும். அங்கீகாரம் பெறுறது ஒன்றும் வந்து இல்லை. அதற்கு நடிகர் விஜய் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியும் மாநில அங்கீகாரத்தை பெற்றதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரும் வரப்போறார்ல. ஆனால் இந்த இதில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த அங்கே அங்கீகாரத்தை பெறுவதற்கு நீண்ட காலமாக போராடி வருகிறது. தொண்ணூறுகளிலிருந்தே அது போராடி வருகிறது. நாம் தமிழர் இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பித்தார். இப்போ மா மாநில கட்சியான அங்கீகாரத்தை அவர் பெற்றிருக்கிறார். அவருடைய கொள்கை வந்து தமிழ் தேசியம், தமிழர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், இதெல்லாம் வந்து அவர் அதனுடைய அவங்களுடைய கொள்கை பேசுகிறாங்க. அது வந்து எங்கே கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தனி ஆராய்ச்சி, அது தனி ஆய்வுக்குரிய க கருத்தியல் அது. அதை பற்றி பிறகு பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது அதிமுகவை பாரதிய ஜனதாவுக்குள் கரைந்து விடாமல் அந்த கட்சியினர், அந்த அந்த இயக்கத்தின் தலைவர்கள் தடுத்து நிறுத்தி கொள்ள வேண்டிய, தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. ஏன்னா அதில் ஒரு செக்ஷன் என்ன செய்கிறாங்க, பாரதிய ஜனதாவை ஆதரிக்கிறவங்க இருக்காங்க, அங்கேயே போயிடலாம் நேரடியாகவே. நான் என்ன சொல்கிறேன், அப்படிப்பட்டவங்க நேரடியாக அங்கே போயிடட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க முடிவு எடுக்கணும். அது மாதிரி அதிமுக வந்து ஏன் அதிமுகவை வந்து இவ்வளவு கவலைப்படுறோம்னா, அது ஒரு பெரிய கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட கட்சி. அனைத்து சாதியினரும் அனைத்து மதத்தினரும் ஒரு ஒருமித்த அரசியலை, ஒரு வளர்ச்சி, சமத்துவம், இது போன்ற ஒரு ஒரு பொதுவான அரசியல் கருத்தாக்கத்தின் அடிப்படையில் இணைந்திருக்கிற ஒரு கட்சி. அதனால் அந்த கட்சி களத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் பொதுவான அரசியல் நோக்கர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. அந்த வகையிலே பாரதிய ஜனதாவுடைய வளர்ச்சி என்பது அச்சுறுத்தும் வகையில் தமிழ்நாட்டில் இருந்துவிடவில்லை என்பதுதான் உண்மை. அதே நேரத்தில் அவர்கள் வாக்குகளை வசீகரிக்க தொடங்கியிருக்கிறார்கள் என்ற ஆபத்தை அதிமுக உணர வேண்டும். திமுக வந்து அது உணர்ந்திருக்கு. திமுக அதற்கான எதிர்வினைகளை ரொம்ப கூர்மையாகவும் வலிமையாகவுமே செய்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு அந்த புரிதல் இருக்கும். அந்த புரிதலில் பிரச்சனை என்பது அதிமுக தொண்டர்களுக்கும் அதிமுக தலைமைக்கும் கூட தலைவர்களுக்கும் கூட. இதில் வந்து இந்த இப்போ தான் அவங்களுக்கு இந்த அண்ணாமலை நல்ல அண்ணாமலைக்கு நாம் அந்த விஷயத்தில் ஒரு நன்றி சொல்லணும். அவர் தான் இதையெல்லாம் வந்து ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர்னு சொல்லிட்டாரு, அதிமுகவை வந்து இப்படி தலைவர்களை வந்து கண்ணா பின்னான்னு பேசினது, அண்ணாவை பேசியது, எம்ஜிஆரை பேசியது எல்லாமே அவர்களுக்கு ஒரு இந்த உணர்வை ஏற்படுத்திருச்சு. அந்த வகையில் அண்ணாமலைக்கு நாம் ஒரு நன்றியை சொல்லணும். இப்போ இல்லைன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவ்வளவு உறுதியாக ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அதனால் இந்த கூட்டணி சேர்ந்தால் அதிமுக கூட வாய்ப்பு வங்கி வருங்கிறதெல்லாம் அது வந்து அது மாயை என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அது வந்து காலில் கல்லை கட்டி தண்ணிக்குள்ளே போடுற மாதிரி. அது பாரதிய ஜனதாவோடு யார் சேர்ந்தாலும் ஒன்று அவர்கள் அவர்களோடு கரைந்து போவார்கள், அல்லது அடுத்து அவர்களோடு சேர்ந்து அமிழ்ந்தும் போவார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர்களோடு சேர்ந்து அமிழ்ந்து போகிறது தான் நடக்குமே தவிர உங்களுக்கு எந்த கட்சி அவர்களோடு சேர்ந்தாலும் வாக்கு வங்கி அதிகமாகாது.
அது மறுபடியும் சேர்ந்து பார்த்தா கூட தெரியும். இதற்கு முன்னாடி கூட்டணியில் இருக்கையிலே வந்து நான் அவர் அண்ணாமலை கேட்குறாரு, அதிமுக திருப்பி கேட்டால் உங்களோட கூட்டணி சேர்ந்தால் ஜெயிச்சிருக்கணும், உங்களோட தேர்தல் நாங்களும் போன தேர்தலில் தேர்ந்தெடுத்தா ஏன் ஜெயிக்கலைன்னு அதிமுக திருப்பி கேட்கலாம்ல. இப்போ அண்ணாமலை கேட்குற கேள்வியே. அதனால் இந்த கூட்டணி சேர்ந்தால் ஜெயித்து விடுவோங்கிற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரளவு புரிந்து அந்த ஒரு பேசுகிற மாதிரி தெரியுது. இது அப்படியே தொடர்ந்தால் அந்த அதிமுக அதிமுகவிற்கு நல்லது. அதிமுக சிதைவடையாமல் நலிவடையாமல் இருப்பது தமிழ்நாட்டிற்கு நல்லது. ஏன்னா அதிமுக திமுக என்கிற அந்த அரசியல் களம் அதே மாதிரி தொடர்வதுதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது என்பது இதுவரை வரலாறு நமக்கு சொல்லியிருக்கின்ற பாடம். நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.